என்னதான் ஆக்‌ஷன், ஹாரர், காமெடி படங்கள்லாம் வந்தாலும் காதல் படங்களுக்கு எப்பவுமே வரவேற்பு இருந்துட்டே தான் இருக்கும். காதலுக்கு எப்படி அழிவு அப்படின்றது இல்லையோ அதே போலதான் காதல் படங்களுக்கும். இன்னைக்கும் காலம் கடந்து நிற்கும் படங்கள் எல்லாமே மெல்லிய காதல் படங்களா தான் இருக்கு. சில வருஷங்களுக்கு பேய் பிடிச்சு ஆட்டிய தமிழ் சினிமாவை சீக்கிரமா மீட்டெடுக்க வருது காதல் படங்கள். இன்னைக்கு வெளியாக இருக்கும் மீண்டும் ஒரு காதல் கதை அதுக்கான தொடக்கத்தை விதைச்சிருக்கு. மலையாளத்துல வெளியாகி பெரிய ஹிட் அடிச்ச தட்டத்தின் மறையத்து படத்தினோட அதிகாரப்பூர்வ ரீமேக் தான் இது. ஒரு ஹிந்து பையனுக்கும் இஸ்லாமிய பெண்ணுக்குமான காதல் தான் இந்த கதை அப்படின்னாலும் இதுல மென்மையா சொல்றதுல ரசிகர்களோட மனசை கவருது மீண்டும் ஒரு காதல் கதை. அது மட்டும் இல்லாம Tamil Cinema இருக்கும் சூழல்ல இப்படி ஒரு படம் எடுக்க துணிஞ்சதுக்காகவே மித்ரனுக்கு ஒரு பொக்கே கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். யாரடி நீ மோகினி, குட்டி, உத்தமபுத்திரன்னு தனுஷை வச்சு ஹிட்கள் தந்தவர் தான் இந்த மித்ரன். புதுமுகம் வால்டர் பிலிப்ஸும் இஷா தல்வாரும் போட்டி போட்டு காதலிச்சு ரசிகர்களோட மனசை கவர்ந்திருக்காங்க, காதலிக்கவும் வைக்கிறாங்க. நல்ல பாடல்களோட காமெடியான காதல் படமா வெளியாகி இருக்கும் மீண்டும் ஒரு காதல் கதை மூலமா மறுபடியும் காதல் ட்ரெண்ட் தொடங்கியிருக்கு. அடுத்து டி கே இயக்கத்துல ஜீவா காஜல் நடிக்கும் கவலை வேண்டாம் திரைப்படமும், கௌதம் மேனன் இயக்கத்துல simbu manjima mohan நடிக்கும் acham enbadhu madamaiyada மற்றும் மணிரத்னம் இயக்கத்துல karthi அதித்திராவ் நடிக்கும் katru veliyidai, அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் ரெமோ படமும் வரிசையா காதல மையமா கொண்ட படங்களா களமிறங்க இருக்கு. எந்த படம் வெற்றி பெறும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.